Welcome to Women's Dream World. நீங்கள் எடுத்த ட்ரெஸ் ரொம்ப சிம்பிளாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? தயவு செய்து ஃபீல் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். அழகாக எப்படி ஃப்ளார் மேக் பண்ணி உங்களோட ட்ரெஸ் எப்படி டிசைன் பண்ணலாம், நீங்களும் எப்படி சூப்பராக டிசைனர் ஆகலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளார் பண்ண போகிறோம். இந்த ஃப்ளார் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா டிஷ்யூ கிளாத் நான் எடுத்திருக்கேன். ஃப்ளார் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டு வந்து டிஷ்யூ கிளாத் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா ஸ்டிஃபாக இருக்க மாதிரி இருக்கிறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும், பார்க்க அழகாகவும் இருக்கும். இந்த மாதிரி கிளாத்தை நல்லா விரிச்சுக்கோங்க. நம்ம வந்து பயாஸ் பீஸாக எடுக்க போகிறோம். அதாவது கிராஸ் பீஸாக எடுத்து நம்ம ஃப்ளார் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து நாலு இன்ச் அளவில் இருக்க மாதிரி ஃப்ளார் எடுக்க போகிறேன். நாலு இன்ச் அளவுக்கு அந்த லைனுக்கு பேரலாகவே இருக்க மாதிரி எல்லாத்துலேயும் கோடு போட்டுக்கோங்க. இந்த ஃப்ளார் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பெரிய ஃப்ளாராக தான் கிடைக்கும். நீங்கள் இதை விட இன்னும் குட்டியாக வேணும்னாலும் நீங்கள் இன்னும் சின்னதாக ஃப்ளாராக எடுத்துக்கோங்க. சின்ன அளவில் மெஷர்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா சின்ன ஃப்ளார் கிடைக்கும். இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. சிசர்ஸ் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு கார்னர்லேயுமே இருக்க இந்த மாதிரி ஷார்ப்பான பகுதி இருக்கு இல்லையா, அதை ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எப்படி ஃப்ளார் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை நம்ம இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஸ்டிச் போடணும், தையல் போட்டு ஃப்ளார் பண்ணணும். இப்போ நான் எடுத்திருக்க கிளாத் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே ஷைனிங்காக இருக்குது, நல்ல பக்கமாக இருக்குது. ஸோ அதனால் நான் எந்த பக்கம்னாலும் நான் மடக்கிக்கிறேன். நீங்கள் எடுக்கிற கிளாத் வந்து எப்படி இருக்குன்றதை பார்த்து நான் ராங் சைடாக ரைட் சைடான்னு பார்த்து மடக்கிக்கோங்க. இப்போ ரெண்டு ரெண்டு பகுதியுமே ஃபோல்ட் பண்ணிவிட்டு தையல் போடணும். நண்டுக்கால் அளவுக்கு ஒரு அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டால் போதும். பயாஸ் பீஸில் ஃப்ளார் பண்ணுறப்ப நம்ம ரொம்ப சுரு ரொம்ப அழகாக இருக்கும். சுருக்கம் சுருக்கம் வச்சு பண்ணுறப்ப ஸ்ட்ரைட் பீஸை விட பயாஸ் பீஸில் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஒரு வகையான ஃப்ளார் மட்டும்தான் பண்ண முடியும்னு கிடையாது. இன்னும் வெரைட்டி ஆஃப் ஃப்ளார்ஸ் பண்ணலாம். நம்ம இன்னும் ஒவ்வொன்றா பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இது மாதிரி அடிச்சாச்சு. நம்ம பைப்பிங் திருப்புவோம் இல்லைங்களா, அது மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க, தையல் வெளியே தெரியாமல். ரோப் திருப்புவோம் இல்லைங்களா, அது மாதிரி திரு திருப்பிக்கோங்க. பிசுறு நூல் வெளியே வராமல் இருக்கிறதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். இப்போ இந்த ரெண்டு ஓட்டு பக்கமும் ஓட்டையாக இருக்க மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதையுமே தையல் போட்டுக்கோங்க.
உங்கள் ட்ரெஸ்ஸு கலர் எந்த மாதிரியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டிஷ்யூ கிளாத் வெளியே வாங்கிக்கோங்க. தனியாக வாங்கிட்டு இந்த மாதிரி டிசைன் டிசைனாக ஃப்ளார்ஸ் பண்ணி உங்கள் பேபி ஃப்ராக்கில், உங்கள் பேபிக்கு ஹேர் பேண்ட் இருக்கும் இல்லைங்களா, எலாஸ்டிக் பேண்ட் இருக்கும் இல்லையா, அதில் அந்த மாதிரி வச்சிங்கன்னா ஒரே தான் செட்டாக போடுறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். பேபிஸ் வந்து ரொம்ப க்யூட்டாகவும் இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுருக்கம் வைக்கணும். தையல் வர்ற பகுதி இருக்கு இல்லையா, தையல் வர பகுதியில் குட்டி குட்டியாக ப்ளீட்ஸ் வைக்கணும். சின்ன சின்னதாக தான் இருக்கணும், பெருசாக வைக்காதீங்க, குட்டி குட்டியாக வைக்கணும். நான் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஃப்ளார்ஸ் ரெடி பண்ணி உங்களோட டாப்பில் நெக்கை சுற்றி குட்டி குட்டி ஃப்ளார்ஸாக வைக்கிறதுனாலும் வைக்கலாம், இல்லைன்னா டாப்பில் கீழே வைக்கிறதுனாலும் வைக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக டிசைன் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக எல்லா கிளாத்லேயும் வைக்கணும். எல்லா கிளாத்லேயும் வச்சதுக்கப்புறம் இப்படி இருக்கும். இப்போ எப்படி இதை ரோல் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த ஸ்டார்டிங் பாகம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டார்டிங் வந்து இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு அப்படியே சுற்றிட்டே வாங்க. ஜஸ்ட் சுற்றிட்டே வந்தால் மட்டும் போதும், உங்களுக்கு அழகான ஃப்ளார் கிடச்சிரும். அதே மாதிரி எண்டு இருக்கு இல்லையா, அந்த எண்டையுமே ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பரான ஃப்ளார் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வேலைகள் மட்டும்தான் இருக்குது. இப்போ இதில் ஊசி நூல் வச்சு தச்சிருங்க. நல்லா எல்லா பக்கமும் தையல் விழுகிற மாதிரி நல்லா டைட்டாக தைச்சிக்கோங்க. ஏன்னா எடுத்துட்டு வந்துடும் ஃப்ளாரு. ஸோ அதனால நல்லா கவனமாக தைச்சிக்கோங்க, எல்லா பக்கமும் டைட்டாக இருக்க மாதிரி. இப்போ இந்த மாதிரி தைச்ச ஃப்ளாரை எப்படி ட்ரெஸ்ஸஸில் டிசைன் பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். இந்த ஃப்ராக்ல நான் இந்த மாதிரி தான் ஃப்ளார் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஃப்ராக் வந்து இப்போ நான் காமிக்க போகிற ஃப்ராக்ஸ் வந்து நான் தைச்ச ஃப்ராக்ஸு. இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளார் ரெடி பண்ணி அதில் வந்து சென்டரில் ரெயின்போ ஸ்டோன் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் லீஃப் இருக்கும் இல்லைங்களா, இந்த ஆர்டிஃபிஷியல் லீஃப் வாங்கிட்டு இந்த ஃப்ளார் கடியில் வச்சுட்டு ட்ரெஸ்ஸில் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன் நான். இது இந்த இடத்துல தான் வைக்கணும்னு இல்லை, நீங்கள் பேபிஸோட ஷோல்டரில் வைக்கலாம், ஸோ ஹிப்பில், ஸோ டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு எங்கே வச்சா அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வைங்க. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஷ்யூ கிளாத்தில் ஸ்மாக்கிங் போட்டிருக்கேன். ஸ்மாக்கிங் போட்டு அதில் பேர்ல்ஸ் வச்சு தைச்சிருக்கேன். அதாவது சாதாரணமாக இருக்க துணியில் இந்த மாதிரி தையல் போட்டு நான் பேர்ல்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க தெரியாதவங்க. ஸோ இந்த ஃப்ராக்கோட கீழ்ப்பாகம் ஸ்கர்ட் பகுதி பார்த்தீங்கன்னா அம்பர்லா ஸ்கர்ட் போட்டிருப்பேன். அதில் குட்டி குட்டி லேசஸ், இது வந்து கண்டினியூ லேசஸ், அதை வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளே வந்து டி சாட்டின் கிளாத் கொடுத்துருக்கேன். இதுக்கு வந்து ரோல் ஹெம் கொடுத்து நல்லா இது பண்ணியிருக்கேன். இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து ஷோல்டர் வந்து ஒரு பக்கம் கிளாத்தும் ஒரு பக்கம் பேர்ல் ஷோல்டரும் இருக்கும். ஸோ பேபிஸ்க்கு வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு.
அதே மாதிரி இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாருமே ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸுக்கு. ஸோ இந்த இந்த ஃப்ராக்கும் நான் ஸ்டிச் பண்ண ஃப்ராக் தான். இந்த மாதிரி பெல்ட் கொடுத்து அதில் வந்து ஃப்ளார் வச்சுருப்பேன் நான். ஸோ சேம் கலர்ன்றதுனால உங்களுக்கு இதாக இருக்கும். பட் ஸ்ட்ரைட்டில் பார்க்குறப்ப இந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹேண்ட் கர்ச்சீஃப் மாடல் யூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ கார்னர்ஸில் கார்னர்ஸில் அப்படியே தொங்குற மாதிரி இருக்கும். ஜென்ரலாக வந்து ஒரு கலர் யூஸ் பண்ணோம்னா நாலு கார்னர் தொங்கும். நான் ரெண்டு கலர் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால எயிட் கார்னர்ஸ் தொங்கும் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது பேக் சைடு. பேக் சைடில் வந்து ஜிப் வச்சுருக்கேன். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக கிளாத் எடுத்து, சாட்டின் கிளாத் எடுத்து ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி டிசைனாக வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து நீங்கள் பேர்ல்ஸோ இல்லை ஸ்டோன்ஸோ வேறு எதுனாலும் டிசைன் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு. ப்ளைன் ஃப்ராக் மட்டும் நம்மளுக்கு பண்ண தெரிஞ்சால் variety of designs of frock நம்மளே க்ரியேட் பண்ணலாம். இதை பற்றின உங்களுக்கு வீடியோ வேணுமா எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செய்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் மிச்சவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நார்மலாக இருக்க ட்ரெஸ்ஸை எப்படி ஃப்ளார் மேக் பண்ணி அழகாக எப்படி மாற்றலான்ற வீடியோ பார்த்துருப்போம். இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.